Praise the Lord. Good morning. Karthar Nallavar, அவர் கிருபை என்றும் உள்ளது. இரண்டு கொரிந்தியர் மூன்றாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். கர்த்தரே ஆவியானவர். கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கு விடுதலையும் உண்டு. இரண்டு கொரிந்தியர் மூன்றாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கு விடுதலையும் உண்டு. ஆம், கட்டாயம் உண்டு. காரணம் என்னவென்றால், பூமியானது ஒழுங்கின்மையும் வெறுமையுமாய் இருந்தது. ஆழத்தின் மேல் இருள் இருந்தது. தேவ ஆவியானவர் ஜலத்தின் மேல் அசைவாடி கொண்டிருந்தார். ஆம், கர்த்தருடைய ஆவியானவர் வானத்திலும் பூமி அனைத்தின் மேலும் அசைவாடி கொண்டிருக்கிறார். எதனால் என்றால், தன்னால் தெரிந்து கொள்ளப்பட்ட, அழைக்கப்பட்ட, தன்னுடைய சித்தத்தையும் நோக்கத்தையும் திட்டத்தையும் நிறைவேற்றுவதற்காகவும் தன்னால் முன்குறிக்கப்பட்டவர்கள் மேலும் தன்னுடைய ஜனங்களையும் தன்னை விசுவாசிக்கிறவர்களை விடுதலையாக்கவும் அசைவாடுகிறவராய் இருக்கிறார். ஒத்னியேல் மேல் கர்த்தருடைய ஆவி இருந்ததால் அவன் மெசொப்பொத்தாமியாவின் ராஜாவை வென்று இஸ்ரவேல் ஜனங்களுக்கு விடுதலை கொடுத்தான். கிதியோன் மேல் கர்த்தருடைய ஆவி இருந்ததால் முன்னூறு பேராலே மீதியானியரை கொன்று தன்னுடைய ஜனங்களுக்கு விடுதலையை கொடுத்தான். யெப்தாவின் மேல் கர்த்தருடைய ஆவி இருந்ததால் அம்மோன் புத்திரரை கொன்று இஸ்ரவேல் ஜனங்களுக்கு விடுதலையை கொடுத்தான். சிம்சோன் மேல் கர்த்தருடைய ஆவி இருந்ததால் சிங்கத்தையும் அஸ்கலோனில் முன்னூறு பேரை கொன்று போட்டான். சவுலின் மேல் கர்த்தருடைய ஆவி இறங்கியதால் சவுல் தீர்க்க தரிசனம் சொன்னான். யாகேசியல் என்ற லேவியன் மேல் கர்த்தருடைய ஆவி இறங்கியதால் அவன் யூத கோத்திரத்தாருக்கு தீர்க்க தரிசனம் சொன்னான். சாமுவேல் தைல கொம்பை எடுத்து தாவீதை அவன் சகோதரர் நடுவிலே அபிஷேகம் பண்ணினான். அந்த நாள் முதற்கொண்டு கர்த்தருடைய ஆவியானவர் தாவீதின் மேல் வந்து இறங்கியிருந்தார். தாவீது கோலியாத்தை கொன்று அரசனானான். கர்த்தருடைய ஆவியானவர் என்னை கொண்டு பேசினார், அவருடைய வசனம் என் நாவில் இருந்தது என்பதே தாவீதின் கடைசி வார்த்தை. எசேக்கியேல் மேல் கர்த்தருடைய ஆவி இறங்கியதால் அவன் எருசலேம் நகரத்திலே அக்கிரமமான நினைவுகளை நினைத்து துர் ஆலோசனை சொல்கிற மனுஷருக்கு தீர்க்க தரிசனம் சொன்னான். மீகா மேல் கர்த்தருடைய ஆவி இறங்கியதால் தீர்க்க தரிசிகளுக்கு தீர்க்க தரிசனம் சொன்னான். சாதாரண மனிதர்களாக இருந்தவர்கள்தான் ஒத்னியேல், கிதியோன், யெப்தா, சிம்சோன், சவுல், தாவீது, யாகாசியேல், எசேக்கியேல், மீகா என்பவர்கள். இவர்கள் மேல் கர்த்தருடைய ஆவி இறங்கியதால் இவர்களும் விடுதலை அடைந்து தன்னுடைய ஜனங்களுக்கும் விடுதலையை கொடுத்தார்கள். கர்த்தருடைய ஆவி இறங்கியதால் தீர்க்க தரிசனம் சொன்னார்கள். தீர்க்க தரிசிகளுக்கும் தீர்க்க தரிசனம் உரைத்தார்கள். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் மேல் கர்த்தருடைய ஆவியானவர் இருந்ததால் அவரே இயேசுவை நடத்தினார். பேச வேண்டியதை அனைவருக்கும் போதித்தார். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, சாதாரணமான நம்மேலும் கர்த்தருடைய ஆவியானவர் இறங்குவார் என்றால் நமக்கும் விடுதலையை கொடுப்பார். நம் மூலமாக அநேக ஜனத்திற்கும் விடுதலையை கொடுப்பார். கர்த்தருடைய ஆவியானவர் நம்மேல் இருந்தால் அசாதாரணமான காரியங்களை செய்யலாம். எனவே நாம் எல்லாவற்றிலும் இருந்தும் விடுதலையை பெற்று வாழ கர்த்தருடைய ஆவியானவர் நம்மேல் இறங்கும்படியாய் ஜெபிப்போம், ஜெயிப்போம். ஆமென். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, நாங்களும் பாவத்திலிருந்து சாபத்திலிருந்து விடுதலை பெறவும், எங்களை கட்டியிருக்கிற கட்டுக்களில் இருந்தும், எங்களுக்கு இருக்கிற இக்கட்டான சூழ்நிலைகளில் இருந்தும், எங்கள் முன்னேற்றத்திற்கு தடையாக அடைக்கப்பட்டிருக்கிற தடைகளில் இருந்தும், பொறாமை, கோபம், எரிச்சல் போன்ற கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்களில் இருந்தும் விடுதலை பெறவும், எங்களுக்கு எதிராக இருக்கிற சத்துருக்களை மேற்கொள்ளவும், எங்களை சுற்றி இருக்கிற ஜனங்களுக்கு நாங்கள் ஆசீர்வாதமான பாத்திரமாக இருக்கவும், தேவையோடு நன்மையை தேடி வருகிறவர்களுக்கு கர்த்தருடைய நாமத்தினாலே அவர்களுக்கு நன்மை செய்யவும் ஆறுதல் அளிக்கவும் அவரால் அழைக்கப்பட்ட தெரிந்து கொள்ளப்பட்ட எங்கள் மேலும் கர்த்தருடைய ஆவியானவர் இருந்து தங்கி ஆளுகை செய்யும்படியாய் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். Karthar Nallavar, அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமென்.